असं नसतं मग दादा, काढून द्यायचं इतके पण अवघड आहे.
सांगितलंय का? तरी इकडं आले.
Jai Vasavi Sevvaipet నుండి ఉషాదేవి பாண்டுரங்கன் மீந்த பாட்டு. வித்தல வித்தல வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா ஹரி ஓம் வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா ஹரி ஓம் வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா பாணி பாக்க வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா கணப்பையா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா காணி பாக்க வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா கண் கணப்பையா வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா ஹரி ஓம் வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா திருமல திருப்பதி வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா வெங்கண்ணா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா திருமல திருப்பதி வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா வெங்கண்ணா வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா ஹரி ஓம் வித்தல்லா, வித்தல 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 பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா பண்டரிநாதா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா பண்டரிநாதா வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா ஹரி ஓம் வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா தர்மபுரி வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா நரசிம்ம வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா தர்மபுரி வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா நரசிம்ம வித்தல்லா, வித்தல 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 வித்தல்லா பாண்டுரங்கா வித்தல்லா, வித்தல வித்தல வித்தல்லா Hari Om Vittala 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 Govinda Vittala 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 go Vittala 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 Gopala Vittala Vittala Vitala Vittala Govinda Vittala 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 Gopala Vittala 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 Panduranga Vittala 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 Hari Om Vittala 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 Vitala Vittala Ranga Ranga Vittala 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 Ragumayi Vittala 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 Ranga Ranga Vittala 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 Ragumayi Vittala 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 Panduranga Vittala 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 Hari Om Vittala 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 Panduranga Vittala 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 Hari Om Vittala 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 Vittala.